வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வவுனியாவில் நேற்றிரவு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. வவுனியாவில் நேற்றிரவு 2.3 ரெஜிஸ்டர் அளவில் சிறிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்துள்ளது. நேற்றிரவு 11 மணியளவில் நிலநடுக்கம் பதிவானதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. வவுனியா, மதவாச்சி உள்ளிட்ட பிரதேசங்களில் நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் அது ரெஜிஸ்டர் அளவுகோலில் 2.3 பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்லேகல, மககனதராவ மற்றும் லக்மன ஆகிய நிலநடுக்க மையங்களில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. ஆயுர்வேத பட்டதாரிகளின் பயிற்சி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட நெருக்கடி நிலை காரணமாக தடைப்பட்டிருந்த ஆயுர்வேத பட்டதாரிகளின் பயிற்சி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மாதாந்தம் 67,500 ரூபாய் கொடுப்பனவுடன் ஆயுர்வேத பட்டதாரிகளுக்கான பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக அரசாங்கம் 320 மில்லியன் ரூபாயை செலவிட உள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ராஜாங்க அமைச்சர், சுதேச வைத்திய அமைச்சு என்ற வகையில் நாம் இதுவரை பெரும் வெற்றியை பெற்றுள்ளோம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு நெருக்கடிகள் காரணமாக பல்கலைக்கழகங்களிலிருந்து சித்தியடைந்த ஆயுர்வேத பட்டதாரிகளின் தொழிற்பயிற்சி தாமதமானது. அதன்படி ஜூன் 3ஆம் தேதி முதல் ஆயுர்வேத, சித்த மற்றும் யுனானி பட்டதாரிகள் 207 பேருக்கு 67,500 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவுடன் பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் 153 பட்டதாரிகளுக்கான பயிற்சி ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதிக்குள் ஆரம்பிக்கப்படும். அதன்படி 418 பட்டதாரிகளுக்கு ஆயுர்வேத திணைக்களம் பயிற்சி அளித்து வருகின்றது. இதற்காக அரசாங்கம் 320 மில்லியன் ரூபாயை செலவிடுகின்றது. சுதேச வைத்திய அமைச்சும் ஆயுர்வேத திணைக்களமும் இணைந்து தற்போது பாரம்பரிய வைத்தியர் பதவிகளை எமது நாட்டில் விரிவுபடுத்தி வருகின்றன. அதன்படி எதிர்வரும் ஜூன் 30ஆம் தேதி வரை பதவிக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க சந்தர்ப்பம் உள்ளது. தற்போது பல்வேறு தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து வேலைநிறுத்தம் போன்ற தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளன. கடமைகளை நிறைவேற்றுவதை விடுத்து தமது சலுகைகளுக்காகவே செயற்படுகின்றார்கள் என்றே கூற வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் நாட்டின் எதிர்காலத்தை இருளாக்குகின்றார்கள். மேலும் நம் நாடு ஜப்பான் போன்று மாற வேண்டும் என்று சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் ஜப்பானியர்களைப் போல செயற்பட விரும்புவதில்லை. ஆஸ்திரேலியாவில் உள்ளது போன்ற கல்வி முறை இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் இருப்பது போன்ற பல்கலைக்கழகங்களை இங்கே நிறுவ விரும்பவில்லை. எமது பெற்றோர் தமது சொத்துக்களை விற்று பிள்ளைகளின் கல்விக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்ப முயற்சிக்கின்றனர். இதற்கு காரணம் நம் நாட்டில் பல்வேறு மாணவர் சங்கங்கள் மாணவர் போராட்டங்களை நடத்தி கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வாய்ப்பு அளிப்பதில்லை. எனவே இவ்விடயத்தில் மக்கள் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
සමිති උද්ඝෝෂණයක් තියෙනවා. සේවකයන්ට සහ වෘත්තීය සමිති වලටත් ඒ වගේම වැඩ කරන ජනතාවට අයිතිවාසිකම් ලබා දීම පිළිබඳව කිසිම තර්කයක් නැහැ. නමුත් අපි අමතක කළ යුතු නැහැ කොහොම තිබ්බ රටක්ද මේ.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இன்று நாட்டிற்கு விஜயம் செய்ய உள்ளார். இன்று இரவு நாட்டிற்கு வருகை தரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களை ஒன்றாக நாளைய தினம் சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார். கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெறும். இதில் பங்கேற்க தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களுக்கு தனித்தனியாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு, ஜனாதிபதி தேர்தல் மற்றும் சமகால அரசியல் தொடர்பில் பேசப்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் சுமார் 5 லட்சம் புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்கும் திட்டத்தை அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க குடிமக்களை சட்டவிரோதமாக திருமணம் செய்து கொண்டுள்ள சுமார் 5 லட்சம் புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்கும் திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளாக அமெரிக்காவில் வசிக்கும் 5 லட்சம் பேர் சலுகை பெறுவார்கள் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்த திட்டம் அமெரிக்கர்களை திருமணம் செய்தவர்கள் மற்றும் அவர்களது குழந்தைகள் நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்க அனுமதிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
நாடு வங்குரோத்து அடைய அரசியலமைப்பும் காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி பேசினார்.
75 வருடங்களாக இந்த இனங்களுக்கிடையிலே இருந்த உறவை சீர்குலைத்து துருவமயப்படுத்தி இருக்கின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் உட்பட சகல நீதிமன்றங்களையும் முடமாக்கி இருக்கிற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு சகல சம இனங்களும் தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் சமத்துவமாக இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் மூலம் மட்டும்தான் அந்த முன்னேற்றத்தை நிரந்தரமாக ஏற்படுத்த முடியும். அவ்வாறான ஒரு முயற்சியை செய்வதற்கு ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய காலத்திலே ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து இந்த தோல்விகளை எல்லாம் ஒப்புக்கொண்டு தவறுகள், அது ஜனாதிபதியினுடைய தோல்வி என்று நான் சொல்லவில்லை, இந்த நாட்டினுடைய சிஸ்டம், இந்த ஒற்றையாட்சி முறைமையினுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு ஒரு தேசம், தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கும், அதன் மூலம் தமிழ் மக்கள் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திலும் இந்த உலக வல்லரசு தரத்திற்கு இந்த தேசத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பங்களிப்பையும், இந்த ரெண்டு தேசங்களும் இணைந்து கொண்டு வருவதற்கான பங்களிப்பை செய்வதற்கான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை அவரிடம் கேட்டு விடைபெறுகிறேன்.
பௌத்த மதத்தின் இருப்பிற்கு பங்கம் விளைவிக்கும் எந்தவொரு தீர்மானமும் அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பௌத்த மதத்தின் இருப்பிற்கு பங்கம் விளைவிக்கும் எந்தவொரு தீர்மானமும் அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை பெண்களுக்கும் வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய மறுசீரமைப்பின் கீழ் நியமிக்கப்பட்டுள்ள பிராந்திய அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு கட்சி தலைமையகமான கொழும்பில் உள்ள சிறிகொத்தாவில் இடம்பெற்ற வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட புதிய பிராந்திய அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் இரண்டாம் கட்ட நிகழ்வில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண் பெண் சமத்துவ சட்டம் மூலம் குறித்து நாடாளுமன்றத்தில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. ஆனால் அது தொடர்பில் கிடைத்துள்ள உயர் நீதிமன்ற தீர்ப்பின்படி பெண்களுக்கு சம உரிமை இல்லை. நாட்டின் சனத்தொகையில் பெரும்பான்மையான பெண்களால் அந்த உரிமையை பெற முடியாது என்பது இந்த நாட்டின் நாடாளுமன்றத்திற்கும் அரசியல் அமைப்பிற்கும் எதிரான தீர்மானமாகவே கருத முடியும் என நான் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தேன். ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை பெண்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம். சர்வதேச பெண்கள் அமைப்புகளின் அனைத்து ஒப்பந்தங்களிலும் இது இணைக்கப்பட்டுள்ளது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, சட்டத்துறை அல்லது வேறு எந்த அமைப்பும் தலையிட முடியாது. அந்த பணியை நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளோம். எனவே இது தொடர்பில் அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பௌத்த மதத்தின் இருப்பிற்கு பங்கம் விளைவிக்கும் எந்த ஒரு தீர்மானத்தினையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்று குறிப்பிட்டார்.
හිතන්නේ ජාත්‍යන්තර කාන්තා සංවිධාන ගිවිසුම් සියල්ලකම තිබෙනවා. මගේ මතය අනුව ඒ සඳහා ඒ අරමුණ ඉෂ්ට කරන්නට කිසිම ආයතනයකට බාධා කරන්නට බෑ. අධිකරණයටත් බෑ, විධායකටත් බෑ, ව්‍යවස්ථාදායකට.
யாழ்ப்பாணம் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் சிறுவர் பணியகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் நேற்று சிறுவர் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மருதங்கேணி போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையில் நேற்று பிற்பகல் 1 மணியளவில் ஆரம்பமான நிகழ்வில் காங்கேசந்துறை கண்காணிப்பாளர் பங்கேற்று புதிதாக கட்டப்பட்ட சிறுவர் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் அச்சுவேலி, தெல்லிப்பளை, வல்வெட்டுத்துறை, இளவாலை, நெல்லியடி போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர், போலீஸ் பாதுகாப்பு குழுவினர், வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர், கிராம சேவகர்கள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர். பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துடன் இணைக்கப்பட்டிருந்த வடமராட்சி கிழக்கின் வலிக்கண்டி முதல் குடாரப்பு வரையான 8 கிராம சேவகர் பிரிவுகளும் சில மாதங்களுக்கு முன்னர் மருதங்கேணி போலீஸ் நிலையத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கேவில் வெள்ளிநிலா விளையாட்டு மைதானத்தில் உதைபந்தாட்ட கோல் கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கேவில் வெள்ளிநிலா விளையாட்டு மைதானத்திற்கான உதைபந்தாட்ட கோல் கம்பங்கள் நேற்று புதிதாக அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் 2024ஆம் ஆண்டிற்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த உதவி வழங்கப்பட்டது. கேவில் வேதக்குளம் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் ஊடாக குறித்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பள விடயத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளதாக லட்சுமணார் சஞ்சய் தெரிவித்துள்ளார். 1700 ரூபாய் சம்பள விடயத்தில் தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பசறை தொகுதி அமைப்பாளர் லட்சுமணார் சஞ்சய் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டம் பசறை பகுதியில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார்.
1ஆம் தேதி மேசையை தட்டி மீசையை முறுக்கி பேசினாங்க. நாங்கள் வந்து 1500 சம்பளம் வாங்கி கொடுத்துருவோன்னு. அதே மாதிரி ரஜினிகாந்த் டயலாக் இன்னொருத்தர் சொன்னார், நான் சொல்கிறது தான் செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவோன்னு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பலாங்கொட பிளான்டேஷனில் இந்த மாதத்துக்கான சம்பள சிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நாட் சம்பளத்துக்கு 1000 ரூபாய், 900 ரூபா சக 100 இது இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டில் சொந்தமாக இருக்கிற எஸ்டேட்லேருந்து 1700 ரூபா கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஆனால் அது அந்த 700 ரூபா அவங்க எப்படி கொடுக்குறாங்க, தினசரியிலேருந்து கொடுக்குறாங்களா அரசாங்கத்துலேருந்து கொடுக்குறாங்களா தெரியல. அதை இன்னும் யாரும் சொல்லவும் இல்லை. பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 1000 ரூபான்னு நீங்கள் பார்த்தா எல்லாரும் 30 நாள் வேலைக்கு போகவும் மாட்டாங்க, கம்பெனிக்காரங்க 30 நாள் வேலை கொடுக்கவும் மாட்டாங்க. சுகவீனம் காரணமாக அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 20 நாள் தான் போவாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா தொழில் சங்க சந்தான்னு சொல்லி 333 ரூபா வெட்டியிருக்காங்க. 20 நாள் வேலைக்கு போனாங்கன்னு சொல்லி அந்த 333 அரைவாசி வெட்ட போறது இல்லை. அந்த 333ங்கிறத அந்த ஒரு நாள் வேலைக்கு போனாலும் அந்த 333 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ சாதாரண 15-20,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு ஒரு குடும்பம் எப்படி வாழ?
அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேச செயலகம் முன்பாக நேற்று கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேச அனைத்து இந்து ஆலயங்களின் ஒன்றியத்தினர் கதிர்காம பாத யாத்திரை காட்டுப்பாதை திறக்கும் திகதியில் மாற்றம் ஏற்பட்டமையை கண்டித்து ஆலையடி வேம்பு பிரதேச செயலகம் முன்பாக நேற்று கவனீர்ப்பு போராட்டத்தினை மேற்கொண்டனர். எதிர்வரும் 30ஆம் திகதி லாகுகல பிரதேச செயலாளர் பகுதியில் அமைந்துள்ள உகந்தை காட்டுப்பாதை பக்தர்களுக்காக திறக்கப்பட்டு ஜூலை 11ஆம் திகதி மூடப்படுவதாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் கடந்த ஜூன் மாதம் 7ஆம் திகதி அன்று உகந்தை முருகன் ஆலயத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கதிர்காமம் ஆலயத்தில் கடந்த 10ஆம் திகதி நடத்தப்பட்ட கூட்டத்தில் உகந்தை காட்டுப்பாதை திறக்கும் திகதி பிற்போடப்பட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் 2ஆம் திகதி காட்டுப்பாதை திறக்கப்பட்டு 14ஆம் திகதி மூடப்படவுள்ளதாக மொனராகலை மாவட்ட அரசாங்க அதிபர் ரட்நாயக்கா அறிவித்திருந்தார். கதிர்காம காட்டுப்பாதை திறக்கும் திகதியில் மாற்றம் ஏற்பட்டமையை கண்டித்தும் குறித்த தீர்மானத்தில் மாற்றம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றினை போராட்டக்காரர்கள் வழங்கியிருந்தனர்.
10 நாட்கள் பாத யாத்திரை செய்து பதியிலே பாதம் பதிப்பது என்பது ஒரு இந்துக்களுடைய ஒரு பாரம்பரியமாக வரப்பட்டு வருகின்ற ஒரு உண்மையான விடயமாக இருக்கின்றது. அப்போது வந்து அந்த நாட்கள் 2 நாட்கள் குறையுது அப்படி என்று சொன்னால் அது எங்களுடைய பாரம்பரியத்தை வந்து தடுப்பதாகவும் இது சொல்லப்படுகின்றது.
இந்த ஆட்சியாளர்கள் எங்களுடைய இந்து சமயத்தின் தொன்மைகளை மாற்றுகின்ற நடவடிக்கைகளை இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே முதல் கட்டமாக கதிராமத்திலே நடைபெற்றிருக்கின்ற இந்த நாள் குறிப்பானது, குறைப்பானது எங்களை இந்துக்களாகிய எங்களை மிகவும் மனவேதனை அடைய வைக்கிறது. இருந்தும் சில ஊடகங்கள் வாயிலாகவும் சில வதந்திகள் வாயிலாகவும் 30ஆம் தேதியாக 2ஆம் தேதியாக இருந்தது 30ஆம் தேதியாக தேதி மாற்றம் செய்யப்படுகின்றது அறிவிக்கப்படுது. இருந்தும் அந்த அறிவிப்பானது சரியான.
இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.